இப்போ வந்து நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் தான் நீங்கள் அவங்கக்கிட்ட பேச முடியும், தொடர்ந்து பேச முடியும். அப்போ ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாருன்னா, நம்மக்கிட்ட நடிக்கிறாரு, பொய் சொல்கிறாரு அப்படின்னா நாம் நம்மக்கிட்ட அவர் வந்து பேசுகிறத நாம் விரும்ப மாட்டோம். அதனால் பேசுவதற்கு உண்மைத்தன்மை தேவை, நம்பிக்கை என்பது தேவை. நம்ம பேசுவதற்கு நம்பிக்கை என்பது தேவை, உண்மை என்பது தேவை. ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா அவர் நாம் பேசுகிறத கேட்கணும் அப்படின்னா நாம் அவருக்கு உண்மையாக இருந்தாகணும். அது மாதிரி ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாருன்னா அவர் நம்மக்கிட்ட உண்மையாக இருக்கணும், நமக்கு நம்பிக்கையானவராக தெரிய வேண்டும். அப்பொழுது தான் அவர் பேசுவதை நாம் கேட்போம். அப்போ பேசுவதற்கு, நாம் பிறரிடம் பேசுவதற்கு நம்பிக்கை, உண்மைத்தன்மை இது தேவைப்படுகிறது. ஒரு மனுஷங்களுக்கு இடையில் நம்பிக்கை, உறவு, நம்பிக்கை, உண்மைத்தன்மை அதிகமாக இருந்தால் மனுஷங்க அதிகமாக பேசிப்பாங்க பேசிப்பாங்க. அப்போ இன்றைக்கி நிறைய மக்கள் பேசுவதை பேச பேசாமல் இருக்காங்கன்னா அந்த உண்மைத்தன்மை குறைஞ்சிருச்சு, நம்பிக்கை குறைஞ்சி போச்சு. மனுஷங்கக்கிட்ட நம்பிக்கை என்பதும் உண்மையை உண்மைத்தன்மை என்பதும் குறைஞ்சி போச்சு. அதனால தான் பேசாமல் தனிமையில் பெரும்பாலும் இருக்காங்க. அதுக்கு அது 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 ஒரு காரணமாக இருக்கலாம். அப்புறம் நீங்கள் வந்து பேசுவதற்கு, இந்த பேசுகிற செயலுக்கே நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருக்கணும். உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். நீங்கள் மற்றவங்ககிட்ட மற்றவங்ககிட்ட உண்மையாக இருந்தால் தான் மற்றவங்ககிட்ட பேச முடியும். அப்போ நீங்கள் அடிப்படையில் நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த பேசுகிற திறனே வரும். உங்களுக்கு நீங்கள் எப்படி உண்மையாக இருப்பீங்க? உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். உங்கள் உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பேசுவதற்கான ஆர்வமே வராது. நீங்கள் வந்து உங்களுக்கு உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பேச வேண்டும் என்கிற ஆர்வமே உங்களுக்கு வராது. ஏன்னா பேசுவது என்பது மனித ஒரு செயற்கையான ஒரு நடைமுறை, நம்ம மனுஷங்க கண்டுபிடிச்ச ஒரு நடைமுறை, பேசுகிற நடைமுறை. அதற்காகத்தான் மொழியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, அதற்காக வார்த்தையை கண்டுபிடிக்கிறாங்க, வார்த்தைகளை வார்த்தைகளை வாழ்ந்து பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க. ஒழுக்கமாக வாழ்ந்து ஒழுக்கம் என்கிற வார்த்தையை கண்டுபிடிக்கிறாங்க, கட்டுப்பாடாக வாழ்ந்து கட்டுப்பாடு என்கிற வார்த்தையை கண்டுபிடி, நேர்மையாக வாழ்ந்து நேர்மை என்கிற வார்த்தை, குடும்பமாக வாழ்ந்து குடும்பம் என்கிற வார்த்தையை கண்டுபிடிக்கிறாங்க. குடும்பமாக வாழ்கிறாங்க, அப்புறம் அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. இந்த மாதிரி வார்த்தைங்கிறது ஒரு வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வந்து வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறாங்க, மொழியை கண்டுபிடிக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சி நாம் பேசுகிறோம். மொழியை கண்டுபிடிக்கலன்னா வெறும் கத்திக்கிட்டு இருப்போம், சத்தம் போட்டுக்கிட்டு இருப்போம், ஒலிகளை ஏற்படுத்தி கொண்டிருப்போம். அதனால் பேசுகிற ஒரு நடைமுறை இருக்குல்ல, அது ஒரு கண்டுபிடிப்பு. அதை நீங்கள் அது ஒரு அப்போ அது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ அதை அதை நீ ப அதை நீ பயன்படுத்தணும் அப்படின்னா உனக்கு நீயே உண்மையாக இருக்கணும். மனுஷங்க கண்டுபிடிச்சது தான் பேசுகிறது. அது சும்மா வந்து ஒரு ஒரு உயர்ந்த நோக்கம் இல்லாமல் கண்டுபிடிக்கப்பட்டது கிடையாது. அதற்கு ஒரு அதற்கு நீ உண்மையாக இருக்கணும். நீ பேசணும்னு நினச்சேன்னா உனக்கு பேசுகிற திறன் உனக்கு வேணும் அப்படின்னா உனக்கு நீ உண்மையாக இருக்கணும். உன்னுடைய உடலுக்கு நீ தீங்கு செய்கிற உணவுகளை நீ சாப்பிடக்கூடாது.
உன் உடம்பை உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிற ஒரு முயற்சியில் நீ எப்போவுமே இருக்கணும். அப்போ தான் நீ பேசவே முடியும். உன் உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு போதைப் பொருள்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு பேசணுங்கிற எண்ணமே வராது, பேசுகிறதில் ஆர்வமே வராது. அதனால் பே ஆர்வமே வராது. பேசணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஆசை தான். அப்போ பேசுவது தான் வந்து ஒருத்தருடைய ஆளுமை திறனை வெளிப்படுத்து. நிறைய பேசினாருன்னா அவர் நம்ம வந்து இப்போ எல்லாருமே பேச முடியும். யாரும் இது இவர் அமைதியானவர், அவர் வந்து நிறைய பேசுவார் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாருமே பேச மு பேசணும், பேச வேண்டிய கட்டாயமும் இருக்குது. எப்போ பேச முடியும் அப்படி எல்லாராலையும் பேச முடியும் அப்படின்னா எப்போ பேச முடியும்னா, உன் உடம்புக்கு நீ தீங்கு விளைவிக்கிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. உன் உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டா உனக்கு பேசுவதில் ஆர்வம் குறைஞ்சிரும். உனக்கு நீ உண்மையாக இருக்கணும், அப்போ தான் நீ பேசவே முடியும். பேசுகிற திறனே உனக்கு வரும். எப்படி நீ மற்றவங்களுக்கு உண்மையாக இருந்தால் தான் மற்றவங்ககிட்ட பேச முடியுமோ, ஒருத்தருக்கு நீ உண்மையாகவே இல்லைன்னா நீ அவர்கிட்ட போய் பேச முடியாது. அவர் அவர் வந்து நீ பேசுகிறத கேட்க மாட்டார். அதே மாதிரி தான் நீ முதல்ல உனக்கு உண்மையாக இருக்கணும். உன் உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை நீ சாப்பிட்டேன்னா உனக்கு பேசுகிற திறனே வராது. உன் உடம்புக்கு உண்மையாக இருக்கிற உன் உடம்பு பாதுகாப்புக்கு உண்மையான ஒரு வாழ்க்கையை வாழணும். அப்போ தான் அப்போ தான் உனக்கு பேசணுங்கிற அந்த ஆர்வமே வரும். அதனால் இது வந்து இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே நிறைய பேர் இப்போ பேசாமல் அமைதியாக இருக்கிற காரணமே என்ன காரணம், அவர் வந்து அவருடைய உடம்புக்கு உண்மையாக இருக்க மாட்டார். பிறருக்கும் உண்மையாக இல்லை, அவருடைய உடம்புக்கும் அவர் உண்மையாக இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ஒருத்தர் அமைதியாகவே இருக்கார், யார்கிட்டையுமே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னா அவருக்கு அவர் மற்றவங்களுக்கு உண்மையாக இல்லை, உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் அவருக்கு இல்லை. அவர் மற்றவங்கள்ட்ட பேசணுன்ற நினைக்கலை, அவருக்கு தனிமை தேவைப்படுகிறது. அதனால அவருக்கு பிறருக்கு உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு அவர் அதை அதை உணராமல் இருக்கலாம். பிறர்கிட்ட பேசணும் அப்படிங்கும்போது பிறருக்கு உண்மையாக இருக்கணும், அப்போ தான் பிறரிடம் பேச முடியும். நம்ம தனிமையாக இருக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாருன்னா அப்போ அவர் பிறர்கிட்ட உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அதை கற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் அவர் தனிமையாக இருக்கார், அமைதியாக இருக்கார் அப்படின்னு. ஆனால் பிறர்கிட்ட அப்போ வந்து நான் நாம் நமக்கு உண்மையாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பேச்சே வரும், பேசுகிற திறனே வரும். நம்ம நமக்கு உண்மையாக இருக்கும்போது தான் நாம் பிறருக்கும் உண்மையாக இருப்போம், பிறருக்கும் உண்மையாக இருப்போம். அப்போ தான் நமக்கு பேசணுங்கிற இப்போ பேசுகிற திறன்கிற தனி தனியாக பேச முடியாதுல்ல, தனியாக உட்காந்துட்டு யாரும் பேச முடியாதுல்ல. இப்போ பிறரிடம் பேசணும், பேசணுன்னாலே நம்ம பிறர்கிட்ட போய் தான் பேசி ஆகணும். அப்படி இருக்கும்போது பிறர்கிட்ட போய் பேசி ஆகணும் அப்படின்னா முதல்ல நீ உனக்கு உண்மையாக இரு. பிறர்கிட்ட உண்மையாக இருந்தால் தான் பிறர்கிட்ட பேச முடியும். பிறர்கிட்ட போய் நீ சும்மாலாம் பே உனக்கு நீ உண்மையாக இருந்தால் தான் நீ பிறர்கிட்டே பேச முடியும். பேசுகிற திறனே உனக்கு வரும். பேசுகிற திறன் வந்து தனியாக யாரும் பேச மாட்டாங்க, பிறர்கிட்ட போய் தான் நீங்கள் பேசுவீங்க. அப்படின்னா நீ முதல்ல உனக்கு உண்மையாக இரு. உன் உடம்புல நோய் எதுவும் வருகிற செயல்களில் நீ ஈடுபடக்கூடாது. உன் உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை நீ சாப்பிடக்கூடாது. உன் உட உன் உடம்புக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிற ஒரு வாழ்க்கையை நீ வாழக்கூடாது. அப்போ தான் உனக்கு பேசணும் அப்படிங்கிற எண்ணமே வரும். பேசுனா கண்டிப்பாக நம்ம மற்றவங்ககிட்ட போய் தான் பேசுவோம்.
அப்போ மற்றவங்ககிட்ட பேசும்போது மற்றவங்களுக்கும் நாம் உண்மையாக இருக்கணும். அப்போது அடிப்படையில் நாம் நமக்கு உண்மையாக இருக்கணும். அப் அப்புறம் வந்து அப்போ தான் நீ பேசணுங்கிற ஆர்வமே உனக்கு வரும். பேசணுங்கிற பேசணும்னு ஆர்வம் வரும்போது நீ மற்றவங்ககிட்ட போவ. அப்போ மற்றவங்களுக்கும் நீ உண்மையாக இருப்ப. உண்மையாக இருந்தால் தான் நீ மற்றவங்ககிட்ட பேசவும் முடியும். அதனால் உனக்கு நீ எப்படி உண்மையாக இருக்கணும்னா, உனது உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிடாதீங்க. அப்போ அந்த உணவு கட்டுப்பாடு என்பது உணவு கட்டுப்பாடு என்பது பேசுகிற திறனை உனக்கு கொடுக்கு. இயல்பாக உன ஒவ்வொருத்தருக்கும் பேசுகிற திறன் இருக்குது. அந்த திறனை பயன்படுத்த வேண்டுமென்றால் உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாடு என்பது உணவு உனது உடலுக்கு நீ உண்மையாக இருப்பது என்று அதன் பொருள். உணவு கட்டுப்பாடுன்னா என்ன? உன் உடம்புக்கு நீ உண்மையாக இருக்கப்பா. உன் உடம்புக்கு நோயை ஏற்படுத்தாமல், உன் உடம்போட ஆரோக்கியத்துக்கு எதிராக செயல்படாமல் உன் உடம்புக்கு நீ உண்மையாக இருக்க. உன்னுடைய உடம்பின் நம்பிக்கைக்குரியவராக நீ இருக்கிறாய் என்று அதன் பொருள். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீ பேச முடியும். பேச வேண்டும் என்கிற ஆர்வம் வரும். பேச வேண்டும் என்கிற ஆர்வம் வரும்போது தான் நீ மற்றவங்கள நோக்கி போவ. தனிமையிலிருந்து விடுபட்டு மற்றவங்கள நோக்கி போவ. மற்றவங்ககிட்ட பேசணும் அப்படின்னா மற்றவங்களுக்கும் நீ உண்மையாக இருக்கணும். நீ உனக்கு உண்மையாக இருந்தால் மற்றவங்களுக்கு உண்மையாக இருப்ப அப்படின்னு அர்த்தம். உனக்கு நீ உண்மையாக இருந்தால் தான் பேசணுங்கிற ஆர்வமே வரும். பேசணுங்கிற ஆர்வம் இருந்தால் தான் நீ மற்றவங்ககிட்ட போய் மற்றவங்ககிட்ட போய் பே நீ நீ பேசணும்னு நினைப்ப. மற்றவங்ககிட்ட பேசணுன்னா மற்றவங்களுக்கும் நீ உண்மையாக இருப்ப. ஏன்னா மற்றவங்ககிட்ட பேசணுன்னா நம்ம மற்றவங்களுக்கு உண்மையாக இருந்தால் தான் நாம் பேசுகிறத மற்றவங்க கேட்பாங்க. அப்படின்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. அப்படின்னா அங்கே வந்து பொழுதுபோக்கு என்பது பேசுவது தான். பேசுகிறது தான் அவங்களுடைய பொழுதுபோக்கு. அங்கே வந்து மின்சாரம் கிடையாது, மின்சாதன பொருட்கள் எதுவுமே கிடையாது, டிவி, மொபைல் ஃபோன் எதுவுமே கிடையாது, சினிமா எதுவுமே கிடையாது. அப்போ அவங்களுக்கு எது பொழுதுபோக்கு அப்படின்னா பேசுகிறது தான். பேசுகிறது தான் பொழுதுபோக்கு. அப்போ பேசு எல்லாருமே பேசி ஆகணும். எல்லாருமே பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா யார் எல்லாருக்குமே பொழுது போகணும்ல. அப்போ எல்லாருமே பேசி ஆகணும். அப்போ பேசணும் அப்படின்னா எல்லாருக்குமே பேசுகிற திறன் இருக்குது. இவங்க அமைதியானவங்க, இவங்க பேசவே மாட்டாங்க, இவங்க பேசுவாங்க அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருமே பேசணும். பேச வேண்டிய கட்டாயம் எல்லாருக்குமே இருக்குது. அப்போ தான் மனசில் அமைதி கிடைக்கும், வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும், மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். பேசினா தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். வேறு பேசவே இல்லை அப்படின்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அந்த மின்சாதன பொருட்கள், T V, mobile phone, T V, mobile phone, cinema எதுவுமே இல்லாத இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீ பேசவே இல்லைன்னா எப்படி மகிழ்ச்சியாக இருப்ப? அப்போது நீ பேசி தான் ஆக வேண்டிய கட்டாயம் எல்லாருக்குமே அங்கே இருக்குது. அப்படின்னா பேசுவதற்கு என்ன தேவை? பேசணுங்கிற ஆர்வம் உனக்கு வரணும் அப்படின்னா உன் உடம்பு மேலே நீ அக்கறையாக இருக்கணும். உன் உடம்பு மேலே நீ அக்கறையாக இருந்தால் தான் உனக்கு பேசணுங்கிற அந்த அந்த திறனே உன் உடம்புலேருந்து உருவாகும். அப்போது நீ பேசணுங்கிற அந்த திறன் வந்து உன் உடம்பு உனக்கு கொடுக்குற ஒரு பரிசு. எதனால்? உன் உடம்பு மேலே நீ அக்கறையாக இருந்தல்ல, அதனால தான் உன் உடம்பு உன் உடம்புலேருந்து பேசுகிற அந்த திறன் உனக்கு வருது, உனக்கு ஆர்வம் வருது. இப்போ பேச பேசணும் அப்படிங்கும்போது நீ மற்றவங்க தனியாக உட்காந்து பேச போகிறதில்ல. யாராவது ஒருத்தர் உனக்கு தேவை. பேசணும் அப்படின்னு ஆர்வம் வந்துட்டாலே அப்போ தான் நம்ம மற்றவங்களுக்கு தே மற்றவங்க நமக்கு தேவை அப்படிங்கிற எண்ணமே வரும். அப்போ நீ மற்றவங்ககிட்ட போய் பேசுவ.
பேசணுன்னா அதை அப்போ மற்றவங்களுக்கு நீ உண்மையாக இருந்தாகணும். மற்றவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னா மற்றவங்களுக்கும் நாம் உண்மையாக இருக்கணும். அப்போ நம்மக்கிட்ட உண்மையாக இருந்தால் நமக்கு பேசணுங்கிற ஆர்வம் வரும். நமக்கு பேசணுங்கிற ஆர்வம் வரும்போது அதை போய் நம்ம மற்றவங்ககிட்ட போய் பேசுவோம். மற்றவங்ககிட்ட பேசணுன்னா நம்ம மற்றவங்களுக்கும் நம்ம உண்மையாக இருப்போம். அப்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. அங்கே வந்து மக்கள் முதல்ல மனுஷங்க அங்கே வாழ்கிற மனிதர்கள் முதல்ல தனது உடம்புக்கு ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. தான் உடம்புக்கு உண்மையாக இருப்பாங்க. எ எதை சாப்பிட்ணுமோ அதை மட்டும் தான் சாப்பிடுவாங்க. எதை சாப்பிடக்கூடாதோ, மனித உணவுகள்னு நான் எதையெல்லாம் வரிசைப்படுத்தினேனோ அதை மட்டும் தான் மனுஷங்க சாப்பிடுவாங்க. அதுக்கு முரணான உணவுகளை சாப்பிட்டா மனித உடம்பில் நோய் வரும். அதனால் நோய் தருகிற உணவுகளை அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா, நோய் வந்துவிடும் என்பதற்காக மட்டுமே அவங்க சா சாப்பிட மாட்டாங்க. பேசணுங்கிற ஆர்வம் அவங்களுக்கு வராமல் போயிடும். நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டா பேசணுங்கிற ஆர்வமே வராது. அதனால் நோயை தருகிற உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது. அப்போ தான் நமக்கு பேசணுங்கிற ஆர்வத்தை ஆர்வங்கிறது இந்த உடம்புலேருந்து உருவாகும். இப்போ அப்போ மற்றவங்ககிட்ட போய் பேசுவீங்க, மற்றவங்களுக்கும் உங்களுக்கு ஒரு உறவு முறை ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு இது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உங்கள் உடம்புக்கு நீ உண்மை, அவங்க அங்கே வாழ்கிறவங்க அவங்கவுங்க உடம்புக்கு அவங்க உண்மையாக இருக்கணும். அப்படி இருந்துட்டாலே பேசணுங்கிற ஆர்வம் வரும். பேசணுங்கிற ஆர்வம் வரும்போது பேசுவதற்காக பிறரை தேடி செல்வார்கள். இப்போ பிறருக்கு உண்மையாக இருந்தால் தான் பிறர்கிட்ட பேச முடியும். இப்போது அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அனைவருமே பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. பேசுவது தான் பொழுதுபோக்கு. அங்கே வேறு எந்த பொழுதுபோக்கும் பொழுதுபோக்குன்னா இந்த டிவி, ரேடியோ இது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அப்போ அங்கே அவங்க வாழ்நாளே அவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும்னா பேசணும். பேசணுன்னா அதுக்கு அடிப்படையாக முதல்ல நீ உனக்கு உண்மையாக இருந்தால் தான் உனக்கு பேசணுங்கிற ஆர்வமே வரும். அப்புறம் தான் நீ அப்போ உனக்கு உண்மையாக இருந்தால் உனக்கு பேசணுங்கிற ஆர்வம் வரும். பேசணுங்கிற ஆர்வம் வரும்போது நீ பிறரை தேடி போவ. பிறர்கிட்ட பேசணுன்னா பிறருக்கும் நீ உண்மையாக இருக்கணும். அப்போ தான் நீ பிறர்கிட்ட பேச முடியும். அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வாழ்கிற மக்கள் தனக்கும் உண்மையாக இருப்பாங்க, பிறருக்கும் உண்மையாக இருப்பாங்க. பிறருக்கும் உண்மையாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க அப்போ தான் அவங்க பேசுவாங்க, பேசவும் முடியும். பேசணும் அப்படின்னா நீ பே உனக்கு நீ உண்மையாக இருக்கணும், அப்புறம் பிறருக்கும் உண்மையாக இருக்கணும். அப்போ தான் உன்னால் பேச முடியும். அப்போ தான் நீ உண்மைகளை பேச முடியும். உண்மைகளையும் பேசணும். பிறருக்கு உண்மையாக இருக்கிறதுங்கிறது என்னென்னா உண்மையை பேசணும். அதுதான் வந்து பிறருக்கு உண்மையாக இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நீ மற்றவங்களுக்கு உண்மையாக இருந்தால் அப்போ தான் நீ தொடர்ந்து பேச முடியும். நீ வந்து பொய்யை பேசுகிற அப்படின்னு வச்சுக்கேன், அப்போ நீ பிறருக்கு உண்மையாக இல்லை, பிறர்கிட்ட நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க. அதுவும் கூட நீ பிறருக்கு உண்மையாக இல்லை என்பதற்கான அடையாளம் தான், அதற்கான அறிகுறி தான் அது. இப்போ வந்து இப்போ அறிவியலை பே உண்மைகளை பேச வேண்டும். இயற்கை சார்ந்து, இப்போ மதம் சார்ந்து, இப்போ வந்து சாதி சார்ந்து நாங்கள் தான் உயர்ந்த சாதி அப்படின்னா அது வந்து ஒரு பொய் தானே. அப்போ நீ மற்றவங்ககிட்ட பொய்யா நடந்துக்கிறேன்னு அர்த்தம். அப்போ நீ உண்மையாக இல்லை அப்படின்னு அர்த்தம்.
அது மாதிரி மதம் சார்ந்து எங்கள் கடவுள் தான் உண்மையான கடவுள் அப்படின்னு நீ ஒரு மதம் சார்ந்து நீ பேசுகிற அப்படின்னா அப்போ அது ஒரு பொய் தான், அதுவும் உண்மை கிடையாது. அப்போது அப்போது அப்படி அப்படி பொய்யை பேசுகிறனால தான் இங்கே வந்து சண்டைகள்லாம் வருது. எங்கள் சாதி தான் உயர்ந்த சாதி அப்படின்னு நீ வந்து அது உண்மையாக இருக்கும். அது இப்போது அது பொய்யுங்கிறனால தான் அப்போ சாதி சண்டைகள்லாம் வருது. சாதி சண்டைகள் ஏன் வருது? சண்டைகள் ஏன் வருது? சண்டைகள்னால அழிவுகள் ஏன் வருது அப்படின்னா, சண்டை ஏன் வருதுன்னா நீ பொய் பேசுகிறதுனால தான். உண்மைக்கு முரணாக பேசுவதால் தான் இங்கே வந்து மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போய் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடுறாங்க. அப்போது நீ உண்மையாக இருக்கிறன்னா உண்மைகளை பேசணும், அவங்க தான் உண்மையாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி இப்போ ஒரு மதம்னா எங்கள் கடவுள் தான் உயர்ந்தது அப்படின்னு நீ சொல்லும்போது அது வந்து உண்மை கிடையாது, அது வந்து பொய். அதனால தான் மத சண்டைகள் அதனால் ஏற்படுது. அப்போது உண்மையை பேசினா தான் இந்த உலகத்தில் அமைதி ஏற்படும். அப்போது இங்கே வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் வருவதற்கு முன்பு இங்கே சொர்க்கம், நரகம், கடவுள், கடவுள், அந்த ஆதாம் ஏவாள் அப்படின்னு நிறைய பொய்களை பேசிகிட்டு இருந்தாங்க பொய்களை பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் நிறைய சண்டைகள். அப்புறம் பார்த்தா அந்த அறிவியல் வந்து புதிய உண்மைகளை சொல்ல ஆரம்பிச்சது, உண்மைகளை பேச ஆரம்பித்தாங்க. பூமி உருண்டை, சொர்க்கம் நரகம் அப்படி எதுவும் கிடையாது, மனுஷங்க இப்படி தான், ஆதாம் ஏவாள் இது எல்லாமே கட்டுக்கதை, இப்படியெல்லாம் வந்து உண்மைகள் பேச ஆரம்பித்த உடனே தான் இங்கே அமைதியே ஏற்பட்டது. ஏற்கனவே பொய் இருந்த காலத்தில் ஒரே சண்டை சச்சரவு, சண்டை போடுறது தான் மனித வாழ்க்கை முறை. அப்புறம் உண்மைகளை கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க, உண்மைகளை பேசினாங்க. அந்த உண்மைகள் தான் இங்கே அமை மக் மனித வாழ்க்கையில் இப்போ இருக்கிற அமைதிக்கு காரணமாக இருக்கிறது. அவன் மனித வாழ்க்கை மீது இப்போ தான் மனுஷங்களுக்கே மரியாதை. அதனால தான் வந்து சண்டை போடாமல் இருக்காங்க. கடந்த காலங்களில் சண்டை ஏன் போட்டாங்கன்னா மனுஷங்க வாழ்க்கை மீது மனிதர்களுக்கே அமைதி கிடையாது, ஒரு மரியாதை கிடையாது. அதனால தான் இந்த மரியாதை இல்லாத இந்த மனித வாழ்க்கையில் நீ மனுஷங்க உயிரோடு வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு செத்துக்கிட்டு போருங்கிற பேரில் போருங்கிற பேரில் மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு குத்திக்கிட்டு வெட்டிக்கிட்டு செத்து போனாங்க. அப்போல்லாம் அந்த காலகட்டத்தில் பொய்களை தான் பேசிகிட்டு இருந்தாங்க. நிறைய பொய், சாதி, அப்புறம் எந்த நம்ம இனம்ங்கிற பேரில் ஒவ்வொரு நாட்டு மக்களும் தங்களை ஒரு இனமாக நினைத்து கொண்டார்கள். இனம்னா மனித இனம்தான், அது மனித இனம்னு ஒன்று தான், ஒரு இனம்தான் இருக்குது. நம்மலாம் வந்து குரங்கு இனத்தை சேர்ந்தவர்கள், ஓப்ப ஹோமோசேப்பியன்ஸ்னு ஒரு வகை குரங்கு இனத்தை சேர்ந்தவர்கள் நாம். அப்படி அது கூட எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரில. ஏன்னா வந்து ஹோமோசேப்பியன்ஸ் என்கிற வகை இன இன குரங்குலேருந்து தான் நாம் வந்தோம் அப்படின்னா அது ஆப்பிரிக்காவில் தான் மனித இனம் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அதுவே வந்து பொய் தான். தென் இங்கே தான் தமிழ்நாட்டில் தான், தென் தமிழ்நாட்டில் தான் வந்து மனித இனம் தோன்றியது. அப்போது இவங்க சொல்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து நாம் தான் புதுசாக உண்மைகளை இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டிய கடமை. அப்போது அந்த கடந்த காலங்களில் ஏன் மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு போரிடுகிற நடைமுறை, ஒரு நாடுகளுக்கு நாடு, தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர், எப்போ பார்த்தா சண்டை போட்டே கிடப்பாங்க அப்படின்னா எதனால் அப்படின்னா அப்போ சொன்னது எல்லாமே பொய். அவ்வளோ பொய் சொல்லியிருக்கானுங்க. இந்த மதத்தை அடிப்படையாக கொண்டு, சாதியை அடிப்படையாக கொண்டு, அப்போ நிறைய அவங்களுக்கு தப்பான எண்ணம் என்னென்னா, இந்த இனம்ங்கிற பேர் மனித இனம், நாமெல்லாம் ஒரே உலகம் முழுக்க அனைவரும் ஒரே இனத்தை சார்ந்தவர்கள். அப்படி இல்லாமல் ஒவ்வொரு ஒவ்வொரு சாதியும் ஒரு இனமாக நினைத்து கொண்டார்கள். ஒரு இனங்கிறது என்ன பண்ணுன்னா மற்ற இனத்தை பற்றி கவலைப்படாது. ஒரு ஆடு வந்து மற்ற மாட்டை பற்றி கவலைப்படாது, ஒரு மாடு ஆட்டை பற்றி கவலைப்படாது, ஒரு நாய் வந்து ஆடு மாட்டத்தை பற்றி, நாய் நாயை பற்றி தான் கவலைப்படும். அப்போ அது மாதிரி மனுஷங்க ஒரு இனம்னு, ஏன்னா அந்தந்த இனம் அந்தந்த இனத்தை தான் பற்றி கவலைப்படும். சிங்கம் சிங்கத்தை தான் சிங்கத்தை பற்றி தான் கவலைப்படும். சிங்கம் வந்து சிங்கத்தையே வேட்டையாடாது, ஆடு மாடை தான் வேட்டையாடும், மானை தான் வேட்டையாடும். அது பிற இனம் என்பதால் பிற இனம் உயிரோடு இருந்தால் என்ன, செத்தா என்ன, அப்படிப்பட்ட கவலை தான் வரும். அப்போ வந்து ஒவ்வொரு சாதியும் தன்னை ஒரு இனமாக இனமாக நினைக்கும் நினைக்கும் போது அந்த இனத்துக்குள்ளே இருக்கிற அந்த இனத்தை மட்டும்தான் அது பாதுகாக்கணும்னு நினைக்கும், மற்ற இனத்தை அதை சாகடிக்க தான் நினைக்கும். சாதி வெறி இப்படி தான் ஏற்படுது. சாதி வெறி ஏன் ஏற்படுது அப்படின்னா, ஒவ்வொரு சாதியினரும் தன்னை ஒரு இனமாக இனமாக நினைத்து கொள்கிறார்கள். ஒரு இனம் தனது இனத்தை பற்றி மட்டும்தான் கவலைப்படும், மற்ற இனத்தை பற்றி கவலைப்படாது. நாம் சாப்பிட்ணுன்னா நம்ம ஆட்டை வெட்டுவோம், மாட்டை வெட்டுவோம், ஆனால் மனுஷங்களை நம்ம வெட்ட மாட்டோம். ஏன்னா மனித ஏன்னா மனுஷங்க நம்ம இனத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறனால ம அப்போது அப்போ சாதி வெறியெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னா, சாதி என்பது ஒரு இனமாக நினைத்து கொள்கிறார்கள். நாமெல்லாம் இந்த இப்போ வந்து நாடார் சாதி, கவுண்டர் சாதி இதெல்லாம் ஒரு இனமாக நினைத்து கொள்ளும்போது மற்ற சாதிக்காரங்கெல்லாம் வேறொரு இனம் அப்படிங்கும்போது வேறொரு இனம் செத்தா என்ன இருந்தா என்ன, அதை பற்றி நமக்கு கவலையே வராது. அப்படி அப்போ சண்டை, அதனால தான் சண்டையே வருது. அதனால தான் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு நாட்டினரும் அந்த தமிழ்நாடு அதுனா ஒரு இனம்னு நினைக்கிறாங்க, கேரளான்னா அது வேறு. அப்போ தான் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு, அப்போது அன்னைக்கெல்லாம் ஒரு நாடு ரீதியாக ஒவ்வொரு நாடும் தன்னை ஒரு இனமாக நினைக்கும் போது தான் இன்னொரு நாட்டுக்காரங்களோட சண்டை போட்டு சாகடிக்கிறதுக்காக போகிறாங்க. தன்னை யாரும் சாகடிச்சிடக்கூடாது, மற்ற நாட்டுக்காரங்கள சாகடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணமும் அவங்களுக்கு அப்போ தான் வருது. அப்போ இந்த இனத்தை பற்றி தப்பு தப்பான புரிதல் இருக்குல்ல, அப்போ அது மாதிரி பேசிக்கிட்டும் இருந்திருப்பாங்க. தப்பு தப்பாகவே பேசி பொய்யை பொய்களை பேசிக்கிட்டு அந்த பொய்களை பற்றின பேச்சு தான் சண்டைகளுக்கே காரணம். பொய் பேசுகிற அந்த பொய் பேசுகிற நடை, பொய்யாக பேசுவது, மூட நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டு அவங்க உண்மைன்னு நினைக்கிறது அத்தனையும் பொய்யாக இருப்பதால் தான் பொய்யை பொய் பேசுகிற போது மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு மதிப்பே இல்லை, சண்டைகள் அதனால தான் ஏற்படுது, அழிவுகள் அதனால தான் ஏற்படுது. அப்போ உண்மைகளை பேசினா மட்டும்தான் மனித வாழ்வில் அமைதி ஏற்படும். இன்றைக்கி ஏன் மனித வாழ்வில் அமைதி இருக்குன்னா, இன்றைக்கி உண்மைகள் தெரிய ஆரம்பிக்குது. எது எது உண்மை, நிறைய விஷயங்களில் நாம் பொ உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் பொய், உண்மைங்கிறது வேறு ஒன்று அப்படின்னு இப்போ உண்மைகள் தெரிய ஆரம்பிக்கிறாங்க. அந்த உண்மைகள் ஏற்படுத்திய அமைதி தான் இந்த உலகத்தில் இப்போ நிலவி கொண்டு இருக்கிற அமைதி. உண்மைகளால் ஏற்பட்ட அமைதி தான், உண்மைகள் பேசியதால் ஏற்பட்ட அமைதி. உண்மைகள் இப்போ பரப்பப்படுகிறது. அமைதி பரப்பணும் அப்படின்னா உண்மைகளை பரப்புங்க, அமைதியை பரப்பணும் அப்படின்னா உண்மைகளை பரப்புங்க. இப்போ ஜாதி மதம் என்பது பொய், அப்போ அதை அதுக்கு எதிரான உண்மைகள் தான் இங்கே அமைதியை ஏற்படுத்தியது. சாதி மதம் நாடு என்கிற மொழி என்கிற பெயரில் மக்களுக்கு இருந்த பொய்யான நம்பிக்கைகள் இங்கே சண்டைகளுக்கு காரணமாக இருந்தது. இன்றைக்கி அப்போ சாதி, மதம் இதை பற்றின இதை இதை இப்போ மனுஷங்களுக்கு உண்மைகள் தெரிய ஆரம்பிச்சிச்சு. எது உண்மைன்னு தெரிய ஆரம்பிச்சதுனால தான் அந்த உண்மைகள் என்பது பொய்களுக்கு எதிராக மாறி இங்கே வந்து அமைதியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கிற அமைதி, இப்போ நிலவுகிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் நிலவுகிற அமைதி, ஏ அமைதிக்கு காரணம் உண்மைகள் தான் காரணம். உண்மைகளை மனுஷன் கண்டுபிடிக்கிறாங்க, அந்த கண்டுபிடிச்சி அதை பரப்புகிறாங்க. அதனால தான் இங்கே அமைதி பரவுகிறது. இன்றைக்கி சண்டை சச்சரவுகள் பெரும்பாலான நாடுகளில் இல்லாமல் மனுஷங்க அமைதியாக வாழ்வதற்கு அந்த உண்மைகள் தான் காரணம். அப்போ உண்மையை பேசணும். பேசினா மட்டும் போதாது, உண்மைகளை பேசணும். உண்மையை பேசினா தான் மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு மரியாதை வரும். இப்போ பெரியவங்க மேலே நமக்கு மரியாதை எப்போ வரும் அப்படின்னா அவங்க உண்மையை பேசணும். ஆனால் அவங்க மேலே நமக்கு ஏன் மரியாதை இல்லைன்னா அவங்க நம்மக்கிட்ட பொய்களை பேசியிருக்காங்க. சாதிங்கிற பேரில், மதம் என்கிற பேரில் நிறைய பொய்களை நம்மக்கிட்ட சொன்னதுனால அவங்க மேலே நமக்கு மரியாதை இல்லை, அவங்க மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை. அப்போ தான் வந்து மனுஷங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மனுஷங்க பேசுகிறத கேட்குறதுக்கு பதிலாக அந்த புத்தகங்களை தேடி போகிறாங்க. ஏன்னா புத்தகங்களில் உண்மை இருக்குது, மனுஷங்கக்கிட்ட உண்மை இல்லை. அவங்க பொய் சொல்கிறாங்க. அவங்க அப்பாவோ சித்தப்பாவோ மாமாவோ அண்ணனோ அம்மாவோ தங்கச்சியோ அக்காவோ இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க, சாதின்றாங்க, மதன்றாங்க. அதனால் அவங்க மேலே இவனுக்கு மரியாதை, இவங்களுக்கு மனுஷங்களுக்கு மரியாதை இல்லாமல் போய் புத்தகங்களை தேடி போகிறாங்க. ஏன்னா புத்தகங்களில் உண்மை இருக்குது. அதில் உயிர் இல்லைன்னா கூட அந்த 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 புத்தகங்களில் வந்து உண்மை இருக்குது. உயிர் உடல் உயிருள்ள அப்பா அம்மாவை விட பொய்கள் பேசுகிற உயிருள்ள அப்பா அம்மாவை விட உண்மைகள் பேசுகிற உயிரற்ற அந்த புத்தகம் மேலானது. உண்மை பே உண்மை தான் அங்கே முக்கியமாக இருக்குது. உறவு முறையோட உண்மை இருக்கணும். உறவு முறை எப்போ முக்கியம்னா, எப்போ மு பெருசாக நமக்கு தெரியும் அப்படின்னா அவங்கக்கிட்ட உண்மை இருக்கணும். அப்போ தான் அந்த உறவு முறை நமக்கு பெருசாக. உண்மை இல்லைன்னா நம்ம அவங்க தேவையில்லைன்னு நம்ம தோணும். அவங்க செத்தா என்ன, ஒளிஞ்சா என்ன, ஒருத்தர் அப்போ சாகடிக்க கூட துணிஞ்சிரும். உண்மை இல்லாத நீங்கள் ஏன் உயிரோட வாழ்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு செத்துக்கவே செஞ்சிருவாங்க. அதனால் புத்தகத்துக்கு எப்போ மரியாதைன்னா, ஏன் மரியாதை வந்ததுன்னா மனுஷங்க பொய்யா இருந்தாங்க, புத்தகம் உண்மையாக இருந்தது. அதனால் அப்போ மனு அப்போ புத் அதனால தான் புத்தகங்களுக்கு வரவேற்பு கிடைச்சிது. புத்தகங்களை தேடி போனால் நம்ம உண் நம்ம ஏமாற்றப்பட மாட்டோம். புத்தகங்களில் உண்மை இருக்குது, அதனால் நம்ம அது நம்மளை ஏமாற்றாது. பொய்கள் நிறைந்த இந்த மனுஷங்க நம்மளை ஏமாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மனுஷங்க புத்தகங்களை நோக்கி போகிறாங்க. அப்போது மனுஷங்க முக்கியத்துவம் பெறணும் அப்படின்னா என்ன என்ன பண்ணணும்? மனுஷங்க உண்மையாக மாறணும். மனுஷங்க உண்மை பேசுகிறவங்களா மாறணும். அப்போ தான் மனுஷங்களுக்கான முக்கியத்துவம் மனுஷங்க கிட்ட கிடைக்கும், மனிதர்களிடம் கிடைக்கும். அப்போ இந்த புத்தகங்கள் நமக்கு தேவையில்லை. இப்போது ம புத்தகம் ஏன் தேவைப்பட்டது? மனுஷங்க வாய் திறந்தால் பொய், ஒரே பொய்யா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால தான் ம இந்த மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு மதி மதிப்பு இல்லாமல் போச்சுது. புத்தகங்கள் மேலே மரியாதை ஏற்பட்டுச்சு. ஆனால் மனுஷங்களை நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப ஈஸியான புத்தகங்கிறது மனுஷங்க தான். நம்ம அவங்க அவங்ககிட்ட போய் பேசினா அவங்க புத்தகம் நம்மக்கிட்ட பேசிச்சுன்னா அப்படி இருக்கும். மனுஷங்க தான் ஒரு நல்ல புத்தகம், பேசுகின்ற புத்தகங்கள் ரொம்ப எளிதாக படிக்கலாம். புத்தகத்தை படிக்கிறத விட ரொம்ப எளிதாக ஒரு மனுஷங்களை படிக்க முடியும். அவங்க அவங்களே சொல்லுவாங்க, நம்மளை பற்றி சொல்லுவாங்க, நம்மளை பற்றி அவங்கக்கிட்ட சொல்லலாம். அப்போது அந்த மாதிரி மனுஷங்க தான் ஒரு மனுஷங்களும் மனுஷங்க பிடிக்கும் ரொம்ப. ஆனால் அவங்க பொய் பேசுகிறதுனால அவங்க அவங்கள பிடிக்கல. அப்போ மனுஷங்களுக்கு மனுஷங்க திரும்ப உண்மையை பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திரும்பவும் மனுஷங்களுக்கு மனுஷங்களை பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்கு புத்தகம் தேவையில்லை. மனுஷங்க உண்மையை பேசும்போது மனுஷங்களுக்கு புத்தகங்கள் தேவையில்லை, மனுஷங்களே போதுமானது, மனிதர்களுக்கு மனிதர்களே போதுமானது அப்படிங்கிற நிலைமை இனிமே வரப்போகுது. அப்போ உண்மையை பேச பேச இப்போ புத்தகங்கள் நமக்கு தேவையில்லாமல் போயிடும். புத்தகங்கள் மீது நமக்கு ஏற்பட்ட மரியாதை எதனால் வந்தது? அது உண்மையை பேசியது அப்படின்னு நாம் நம்பணும். ஆனால் அதில் உண்மை தான் பேசிச்சா? புத்தகம் அத்தனையும் உண்மையை பேசிச்சா? ஏன்னா அதை எழுதுனவங்களே மனுஷங்க தானே. பொய்யான மனிதர்கள் பொய்யான புத்தகங்கள் தான் எழுத முடியும். பொய் பொய்களை பேசுகிற புத்தகத்தை தான் எழுத முடியும். அப்போது உண்மையான மனுஷங்க உண்மைகளை பேசுகிற புத்தகத்தை தான் எழுதுவாங்க. அதனால் மனுஷங்க உண்மையை பேச ஆரம்பிக்கும் போது புத்தகத்தின் மரியாதை, புத்தகத்தின் மீது உள்ள ஈர்ப்பு மரியாதை எல்லாம் மனுஷங்களுக்கு இல்லாமல் போய் மனிதர்கள் மீது மனிதர்களுக்கு மரியாதை வந்துவிடும். புத்தகங்கள் தேவையில்லை என தூக்கி போட்டு விடுவார்கள். அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்குள்ள மக்கள் ஒருவருக்கொருவர் பேச வேண்டும், பேசித்தான் ஆகணும். அங்கே பே பொழுதுபோக்கே பேசுகிறது தான். அப்படி இருக்கும்போது பேசுவதற்கு நீங்கள் உண்மைகளை பேசி ஆகணும். உண்மைகளை பேசினா தான் தொடர்ந்து பேச முடியும். பொய் பேசினா அங்கே வாக்குவாதம் ஏற்படும். வாக்குவாதம் ஏன் ஏற்பட்டுச்சுன்னா பொய் பேசுகிறதுனால தான் வாக்குவாதம். ஏன்னா நீங்கள் சொல்கிறது உண்மையே இல்லை, பொய் சொல்கிறீங்க நீங்கள், அது எப்படி அந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு அப்போ தான் வாக்குவாதமே வரும். நீ உண்மையை பேசிட்டா அங்கே வாக்குவாதமே ஏற்பட போகிறதில்ல. அப்போது உலகம் முழுக்க கருத்தொற்றுமை ஏற்பட வேண்டும், கருத்துக்களில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும். இப்போ பூமி உருண்டையா இல்லையான்னு கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் ஒருத்தர் சதுரம், ஒருத்தர் தட்டையானது, அப்படி இப்படின்னு ஆக அப்படி இப்படின்னு ஒன்று ஒன்று சொல்லும் போது அங்கே வாக்குவாதம் ஏற்படும். கடைசியில் உண்மைன்னு ஒருத்தர் நிரூபிக்கும் போது இன்றைக்கி அந்த அந்த வாக்குவாதமே இன்றைக்கி கிடையாது. அப்போது ஆகாயத்தில் ஆகாயத்தில் சொர்க்கம் இருக்கா நரகம் இருக்கா அப்படின்னு அன்றைக்கி வாக்குவாதம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி தெரிஞ்சு போச்சு, ஆகாயத்தில் சொர்க்கம் நரகம்னு ஒன்றுமே கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போது வாக்குவாதங்கள், அது சார்ந்த வாக்குவாதங்கள் இல்லை. அப்போது கருத்தொற்றுமை ஏற்படும் போது உண்மைகள், அப்போ கருத்தொற்றுமை ஏற்படும் போது வாக்குவாதம் ஏற்படாது. கருத்தொற்றுமைங்கிறது எப்போ ஏற்படும்? உண்மைகளை தெரிந்து கொண்டால். உண்மை என்பது இயல்பாகவே கருத்தொற்றுமையை ஏற்படுத்திவிடும். அதை நீங்கள் போய் திணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ அங்கே உண்மைகளை ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாலே அப்போ மக்கள் ஒப்புக்கொள்ள ஆரம்பி அப்புறம் வாக்குவாதத்தில் ஈடுபட மாட்டார்கள். அப்போது இந்த மாதிரி அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து வா கரு உண்மையை உண்மையை அடிப்படையாக கொண்டு வாழ்வார்கள். பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க, பொய்யா பேச மாட்டாங்க, உண்மையை உண்மைகளை பேசணும்னு நினைப்பாங்க. அப்போது அதனால் அங்கே வாழ்க்கையில் வந்து வாக்குவாதங்கள் ஏற்படாது. பெரியவங்க ஒன்று சொன்னாங்கன்னா சின்னவங்க ஒன்று சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க, அதை மறுத்து பேச மாட்டாங்க, கேட்பாங்க. உறவுமுறை தான் முக்கியம். அதே நேரத்தில் அந்த உறவுமுறையில் உண்மையும் இருக்குது. உண்மைகளை பேசுகிற அந்த உறவுமுறை ரொம்ப முக்கியமானது. வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் உறவுமுறை நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுடைய பொழுதுபோக்கே பேசுகிறது தான். அப்படிங்கும்போது உண்மைகளை பேசினா தான் அந்த பொழுதுபோக்கில் அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் மரியாதை இருக்கும். மனுஷங்களுக்கு மனுஷங்க மேலே மரியாதை எப்போ வரும்னா உண்மைகளை பேசும்போது தான் வரும். பொய்களை பேசினா தான் சண்டைகளே வந்தது. பொய்கள் பேசினா தான் மூட நம்பிக்கைகள் தான் சண்டைகளை ஏற்படுத்திச்சு. அதனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் மக்கள் உண்மைகளை பேசுகிறவர்களாக இருப்பார்கள்.
ஒருவருக்கொருவர் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் இருப்பார்கள். நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் மட்டும்தான் பேசவே முடியும், பிறரிடம் பேச முடியும். பேசணுங்கிற ஆர்வமே உனக்கு ஏற்படணும்னா உனக்கு நீ முதல்ல உண்மையாக இருக்கணும். அப்போ தான் உனக்கு பேசணுங்கிற ஆர்வமே வரும்.